அதற்கு நான் பொறுப்பு நீ விரும்பும் அனைத்தும் தாமதமாவது உன் கர்ம வினையால் உன் சந்தோஷத்திற்காக உன் கர்மக்களை தட்சணையாக பெற்று உனக்கு புண்ணியத்தை உன் அன்னை உண்டாக்கி கொண்டிருக்கின்றேன் உன் கர்ம வினைகளை விரைந்து முடிக்கவே உன் அன்னை போராடி கொண்டிருக்கின்றேன் அதுவரை நீ அமைதியாக இரு தேவியை வேண்டினால்தான் நான் உனக்கு ஆசீர்வாதம் செய்வேன் என்று அல்ல உனக்கு எது எப்பொழுதும் எப்படி செய்ய வேண்டும் என்று எனக்கு நன்றாக தெரியும் உனது ஆசைகள் எண்ணங்கள் அனைத்தும் கூடிய விரைவில் நிறைவேறும் எப்பொழுதும் யாரையும் சார்ந்திருக்காதே உனது வாழ்க்கையில் சில இக்கட்டான நிலையில் எடுக்க வேண்டிய முடிவை நீ ஏன் நிர்ணயம் செய் உன்னில் இருக்கும் உன் அன்னை அதற்கு உரிய புரிவேன் அதை விட்டுவிட்டு எப்பொழுதும் மறுத்தப்பட்டு கொண்டு இருப்பதால் எதுவும் மாறாது உன் மீது முழு நம்பிக்கை வைத்து கம்பீரமாக இப்பொழுது நீ என்ன நினைக்கிறாயோ அது அடையும் முயற்சிகளை நான் மேற்கொண்டு பயணப்படு நீ அதை அடைய நிச்சயமாக துணை இருப்பேன் நான் சென்று கொண்டிருக்கின்றேன் நீ எதை செய்தாலும் எதை நோக்கி பயணப்பட்டாலும் எந்த காரியங்களை நினைத்தாலும் அதை என்னால் நிர்ணயிக்கப்பட்டதாகத்தான் இருக்கும் ஒன்றை புரிந்து கொள் நடப்பதை மட்டும்தான் உனக்கு கூறுவேன் உன் அன்னை உனக்கு கூறியது நிச்சயம் நிறைவேற்றுவேன் உன்னை காப்பாற்ற உனக்கு பக்க பலமாக இருந்து உன்னுடைய பயணத்தில் நானும் பயணிப்பேன் என்பதை ஒரு பொழுதும் மறவாதே உன் மனம் திருப்தி எதிர்மனை சிந்தனை பயம் கலக்கம் என அத்தனை தேவை இல்லாத தோற்றத்தையும் நான் வெளியில் எடுக்கவே இத்தனை நிகழ்வுகள் கண்டிப்பாக பூர்த்தி என்னை இவையெல்லாம் என்றோ எப்பொழுதோ நடக்கும் என்று இல்லை இன்று முதலே இந்த நன்னாள் முதலே உனது வேண்டுதல்கள் அனைத்தும் பழிக்கப் போகின்றது உன் வாழ்க்கையில் நீ விரும்பி அனைத்தும் நீ ஆசைப்பட்ட அனைத்தும் உன்னை வந்து போகின்றது நல்லது நடக்கப் போகின்றது என் குழந்தையே இனி உன் வாழ்க்கையில் வருத்தங்களை கிடையாது மகிழ்ச்சி மட்டுமே நிலைத்திருக்கும் நல்லதே நினை நல்லதே நடக்கும் ஓம் சக்தி ஓம் அதிபரா சக்தி